வாழ்க வாழ்கவே வாழ்க நீயும் வானமுள்ளவரை வாழ்க என்றும், வாழ்க வாழ்கவே காதல் வாழும் வரை வாழ்கவே. வாழ்க வாழ்கவே வாழ்க நீயும் வானமுள்ளவரை வாழ்க என்றும், வாழ்க வாழ்கவே காதல் வாழும் வரை வாழ்கவே. எந்தன் வானின் காதல் நிலவே இன்று தேய்வது எதனால் நிலவே, நீயும் வளர்பிறையாக நிலவே உயிரை தருவேன் காதல் நிலவே. எந்தன் வானின் காதல் நிலவே இன்று தேய்வது எதனால் நிலவே, நீயும் வளர்பிறையாக நிலவே உயிரை தருவேன் காதல் நிலவே. வெண்பனி நீ தோங்கிய புல்வெளி நான், வெண்ணிலா நீ மின்னிய விண்வெளி நான், மின்னல் கோடி சேர்த்து வைத்து நீ சிரித்த காட்சிகள் யாவும் இங்கு மாயமாக யாரை கேட்க சாட்சிகள். உன்னை எண்ணி வாழ்ந்த காலம் கண்கள் ரெண்டும் ஈரமாக, காதல் ஒன்றும் காயமல்ல காலப்போக்கில் ஆறி போக, நெஞ்சம் எல்லாம் வாழுதே தழும்புகளால். எந்த வானின் காதல் நிலவே இன்று தேய்வது எதனால் நிலவே, நீயும் வளர்பிறையாக நிலவே உயிரை தருவேன் காதல் நிலவே. என்னை விட்டு போனது அமைதி என்றோ, நீயும் இல்லா நானுமே அகதி என்றோ. நூறு கோடி ஆண்டு காலம் வாழ்வதிங்கு வீணடி, எந்தன் காதல் நீ அறிந்தால் போதும் அந்த ஓர் நொடி. புல்லின் மீது போகும் போதும் கால் சிவந்த மென்மை நீ, கல்லின் மீது நீயும் இங்கே போவதென்ன கண்மணி. இந்த ஜென்மம் வாழ்வதே உனக்கெனத்தான். எந்தன் வானின் காதல் நிலவே இன்று தேய்வது எதனால் நிலவே, நீயும் வளர்பிறையாக நிலவே உயிரை தருவேன் காதல் நிலவே. எந்தன் வானின் காதல் நிலவே இன்று தேய்வது எதனால் நிலவே, நீயும் வளர்பிறையாக நிலவே உயிரை தருவேன் காதல் நிலவே.